விழுப்புரம் மாவட்டம் melmalayanur வட்டம் kottaipoondi என்ற கிராமத்தில் உள்ள ஒரு அழகிய perumal கோவில் karivaradhaperumal கோயில். தற்பொழுது karivaradhaperumal கோயில் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். karivaradhaperumal கோயில் குன்றில் அமைந்துள்ள இந்த கோவில் karivaradhaperumal கோவில். வேண்டியவருக்கு வேண்டிய வரங்கள் அளிக்கும் இந்த ஸ்தலம் karivaradhaperumal கோயில் kottaipoondi. இதற்கு அருகில் மிக பிரசித்தி பெற்ற melmalayanur Angalamman திருத்தலம் உள்ளது. இந்த கோயிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் melmalayanur Angalamman கோயில் அமைந்துள்ளது. சிறப்பான ஒரு அழகிய தோற்றம் கொண்ட இந்த karivaradhaperumal கோயில் பலிபீடம். பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வார் அமைந்துள்ளார். கருடாழ்வார் அமைந்துள்ளார். தத்புருஷாயத்மகே சொர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் என்று இந்த பெரிய திருவடியை நாம் தொழுது அடுத்ததாக பிரகாரம். பிரகாரத்தில் நாகர், அழகிய பிரகாரமானது இந்த சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ளது. karivaradhaperumal கோயில் என்பது இதன் பெயர். திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார். குலம் தரும் செல்வமும் தந்திரும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பருளோடு பெருநிலமளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திரும் பெற்ற தாயின் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நமோ நாராயணாய வென்னும் நாமம் என்று திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். இந்த ஆழ்வார்கள் திவ்யதேசத்துக்கு நிறையா சென்று நிறையா பெருமாளை பற்றி பாடியுள்ளார்கள். இது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தது வெத்தலை மாலை. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனன்பை அளித்து காப்பான் என்று கம்பர் பாடுகிறார். ஆஞ்சநேயரை பற்றி கம்பர் பாடுகிறார். தத்புருஷாத்மகே ஆஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி என்று கூறிவிட்டு அவர் பாடுகிறார். ஆஞ்சநேயாத்மகே வாயு புத்திராஜ்மகே தன்னோ ஆஞ்சநேய பிரஜோதயாத் என்று இந்த karivaradhaperumal கோவில் பெரிய திருவடி ஆஞ்சநேயர் என்று பிரகாரங்களில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நமது கரிவரத பெருமாளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். தாயார் தாயார் அழகான ஒரு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே நமஸ்தேது மகாமாயி ஸ்பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே ஆத்ரந்திரே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜே யோகஜம்பூஜே மகாலட்சுமி நமோஸ்துதே சேதாம்பரதரே தேவி நானா அலங்கார பூஜிதே ஜகத்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. அப்படின்ற மகாலட்சுமி இங்கே பெரு பெருமாளை பார்க்கணும்னா தாயாரை தரிசிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம முதல்ல தாயாரை தரிசித்துக் கொள்கிறோம். அடுத்தது karivaradhaperumal கண்கொள்ளா காட்சி.
சாந்தாகாரம் புஜகஜேனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகஜானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம் மேகசியாமம் பீதகௌசேவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌதுவோத்பாதிதாங்கம் புண்ணியோவேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம் அப்படின்னு அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அவருடைய பெருமாளுடைய புகழை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார் பீஷ்மாச்சாரியார். அடுத்தது ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் திருவடியே சரணம். நம்மாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் என்று பல ஆழ்வார்கள் நமது பெருமாளினுடைய புகழை பற்றி பாடிக்கொண்டு இருந்த அந்த வரலாறு நமக்கு எல்லோரும் தெரியும். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நமோ நாராயணா வாசுதேவாய நமகாம்.